வணக்கம் Rasiga, welcome to our channel voice over Rasiga. இன்னைக்கு நம்ம heartileybattery web சீரிஸோட சிக்ஸ்த் எபிசோட் தான் பார்க்க போறோம். இந்த எபிசோட் தான் சீசன் ஒன்னோட ஃபைனல் எபிசோட். லாஸ்ட் எபிசோட்ல லவ் மீட்டர்னால லேக்கான ஒரு பொண்ணு சூசைட் அட்டம் பண்ணிருக்கா. இந்த எபிசோட்ல அடுத்து என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம சேர்ந்து பார்க்கலாமா? நவ்யா சோஃபியா வீட்டுக்கு வந்துட்டு கதவை தட்ட சோஃபியா கதவை திறக்காம என்னால ஒன்னு ஃபேஸ் பண்ண முடியாது, என்னை மன்னிச்சிரு நவ்யான்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு நவ்யா, நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத, லேக்கா இப்ப நல்லா தான் இருக்கா, கரெக்ட் டைம்ல அவளை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டனால ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, அதுக்கு சோஃபி இல்ல என்னாலதான் இவ்வளவு பிரச்சனை, நீ என்ன ஆறுதல் சொன்னாலும் என்னால அதை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்ல, அதுக்கு நவ்யா அப்படி பார்த்தா என் மேலேயும் தானே தப்பு இருக்கு, நான் தானே லவ் மீட்டர் அவங்க கண்ணில் படுற மாதிரி வச்சுட்டு அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு சொல்ல, சோஃபியா அதுக்கெல்லாம் சமாதானமாகாம அழுதுகிட்டே இருக்காங்க. அப்புறம் நவ்யா சோஃபியா கிட்ட, நீ ஒரு விஷயத்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஒருவேளை லேக்காக்கு ஏதாவது ஆயிருந்தா கூட நான் உன்னை எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன், ஏன்னா நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக, சோஃபியா உடனே கதவை திறந்துட்டு வேகமா போய் அவங்கள கட்டி பிடிச்சுக்கிறாங்க. நான் லேக்கா கிட்ட சாரி சொன்னேன்னு சொல்லிரு நவ்யான்னு சோஃபி சொல்ல, அதுக்கு நவ்யா இல்ல நான் சொல்ல மாட்டேன், நீ ஏன் ஒரு அக்காவா வந்து ஏன் இப்படி பண்ண அவகிட்ட கேட்டுட்டு சாரி சொல்லுன்னு சொல்றாங்க. அடுத்து சித் சோஃபிக்கு கால் பண்ணிட்டு இருக்கா, அதை சோஃபி பிக் பண்ணவே மாட்டாங்க. அடுத்து சோஃபி அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணிட்டு, எனக்கு உங்க கூட அங்க இருக்க சம்மதம்ப்பா, நீங்க நாளைக்கே பிளைட் டிக்கெட் போடுங்கன்னு சொல்ல, அதுக்கு அவங்க அப்பாவும் சந்தோஷப்பட்டுட்டு நான் நாளைக்கே டிக்கெட் கிடைக்க ட்ரை பண்றேமான்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. அடுத்து சித் அங்க வந்துட்டு நீ ஏன் ஃபோன் பண்ணா கூட பிக்கப் பண்ண மாட்டேன்னு சோஃபிட்ட கேட்க, அதுக்கு சோஃபி நீ ஏன் சுச்சுவேஷன்ல இருந்து பார்த்தா தான் புரியும்னு சொல்ல, சித்தும் அதுக்கு சாரி சொல்லிடுறாரு. அடுத்து சோஃபி சித் கிட்ட எனக்கு இங்க இருந்தா ஒரே கில்ட்டா இருக்கு, அதனால நான் அப்பா கிட்ட போறேன் அப்படின்னு சொல்ல, சித் நீ என்ன பத்தி நினைச்சு பார்க்கலையான்னு கேட்க சோஃபி இல்லைன்னு சொல்ல, சித்க்கு அது ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கும் ஃபீல் ஆக, சோஃபி அதுக்கு சாரி சொல்ல, நீ எதுக்கு சாரி சொல்ற, நீ ஒன்னும் லவ் பண்றேன்னு சொல்லி லவ் பண்ணி ஏமாத்திட்டு போகலையேன்னு சொல்லி சித் சொல்ல, என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks சித்துன்னு சோஃபி சொல்ல, அதுக்கு சித் சோஃபி கிட்ட நீ என்கிட்ட சொன்னதை நான் உனக்கே திருப்பி சொல்றேன், நாம ஒருத்தரை மனசார காதலிச்சு அவங்க நம்மளை வேணான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்கன்னா நம்மளை விட ஒரு அன்லக்கி வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. நீ ஏன் ஒன்னு இப்படி சொல்லிக்கிட்டுனா அப்ப என்னெல்லாம் என்ன சொல்றதுன்னு சோஃபி கேட்க, அதுக்கு சித் அந்த பொண்ணுக்கு இப்ப எப்படி இருக்குன்னு கேட்க, அவ இப்ப நல்லாதான் இருக்கா, அவளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சோஃபி சொல்ல, அதான் நல்லா இருக்கால அப்புறம் என்ன அப்புறம் ஏன் நீ கிளம்புறேன்னு சித் கேட்க, நீ உனக்காக பேசாத சித், கொஞ்சம் என் நிலைமையில இருந்து யோசிச்சு பாரு, என்னால இங்க இருக்கவே முடியல, ரொம்ப கில்ட்டா இருக்கு, நான் அப்பா கூட போய் தான் ஆகணும்னு சோஃபி சொல்ல, எப்போ ஃபிளைட்னு சித் கேட்டுட்டு இருக்கப்பவே சோஃபியோட அப்பா சோஃபிக்கு கால் பண்ணி நான் பேசிட்டேமா, நாளைக்கு நைட் பன்னெண்டரைக்கு ஃபிளைட்னு சொல்றாரு. அதை சோஃபி சித் கிட்ட சொல்ல, சித் சோஃபி கிட்ட ஹாப்பி ஜேர்னின்னு சொல்லிட்டு நான் உன் முன்னாடி அழுகக்கூடாதுன்னு பாக்குறேன், நீ சொன்ன மாதிரி எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. சித் இப்படியே ரோட்ல ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே அவரோட வீட்டுக்கு போயிடுறாரு. அடுத்து சோஃபி அன்னைக்கு நைட்டு சித்துக்கு கால் பண்ணி நான் ஒருத்தட்ட சாரி கேட்கணும், நீ கூட துணைக்கு வான்னு சொல்றாங்க. சித்தும் துணைக்கு கூட வர சோஃபி அவங்க லவ் மீட்டரை வச்சு டிவோர்ஸ் பண்ண கப்பிள்ஸ் வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு சோஃபி அவர்கிட்ட சாரி சார், என்னாலதான் இவ்வளவு பிரச்சனை, நீங்க எப்படியாவது உங்க ஒய்ஃபை கன்வின்ஸ் பண்ணிருப்பீங்க, என்னோட லவ் மீட்டர் மிஷினால தான் நீங்க அவங்கள பிரிஞ்சுட்டீங்கன்னு சொல்ல, அதுக்கு அவரு கன்வின்ஸ்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லம்மா, நான் ஏழு வருஷமா அவங்கள கன்வின்ஸ் பண்ண தான் போராடிட்டு இருக்கேன், அவங்க கன்வின்ஸ் ஆகுற மைண்ட் செட்லேயே இல்ல, இதுக்கு நீங்க காரணம் இல்லை, இங்கிருந்து போங்கன்னு சொல்லி அவங்கள அமுச்சு வைக்கிறாரு. அடுத்த சோஃபி வீட்டுல சோஃபியும் சித்தும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கப்போ சோஃபி சித் கிட்ட உன்னை நான் உண்மையாவே லவ் பண்ணி லவ் பண்ணலன்னு சொல்லி பொய் சொல்லியிருந்தேன்னா என்னோட ஹார்ட் பீட்டே அதை காட்டி கொடுத்துரும். ரெண்டு பேர் உண்மையா லவ் பண்ணாங்கன்னா அவங்க ரெண்டு பேரோட ஹார்ட் பீட்டும் ஒரே சிங்க்ல இருக்கும், இது சயின்டிபிக்கா ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரோட ஹார்ட் பீட்டும் சிங்க் ஆகுதான்னு பார்க்கலான்னு சொல்லி ஒரு கையை தன்னோட நெஞ்சு மேலையும் இன்னொரு கையை சித்தோட நெஞ்சு மேலையும் சோஃபி வச்சு செக் பண்றாங்க. சிங்க் ஆச்சா இல்லையா என்ன நடந்துச்சுங்கிறத இப்ப நமக்கு காட்ட மாட்டாங்க. அடுத்து சோஃபி ஏர்போர்ட்க்கு போக ரெடி ஆயிட்டு பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வந்தாங்கன்னா இந்த கீ அவங்க கிட்ட கொடுத்துருன்னு சித்திட்ட கொடுத்துட்டு கார்ல ஏறுறாங்க. சித் தான் காரை டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. போற வழியில சோஃபி கிட்ட நீ நவ்யா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டியான்னு கேட்க அதுக்கு சோஃபி இல்ல நான் இன்னும் நவ்யா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல, இப்ப நான் அவகிட்ட இன்ஃபார்ம் பண்ணா அவ கில்ட்டா ஃபீல் பண்றதோட மட்டும் இல்லாம என்னையும் போக விடாம தடுத்துருவா, அதனாலதான் அவகிட்ட நான் இப்ப இன்ஃபார்ம் பண்ணல, ஏர்போர்ட் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணிக்குவேன்னு சொல்றாங்க. இந்த பிரிட்ஜை தாண்டி போனா அதுக்கப்புறம் நான் நினைச்சாலும் இங்க திரும்ப வர முடியாதுன்னு சோஃபி ஃபீல் பண்ணி பேச சித் உடனே கார் போற ரூட்டை மாத்திட்டு ஒரு இடத்துல ஓரமா நிப்பாட்டிடுறாரு. சோஃபி சித் கிட்ட இப்ப எதுக்கு இங்க கார் நிப்பாட்டின, ஏன் எதுவுமே பேசாம இருக்க, ஏதாவது பேசி எனக்கு பிளைட்டுக்கு டைம் ஆகுதுன்னு சொல்ல சித் அமைதியாவே இருக்காரு. சோஃபி உடனே அவங்க ஹேண்ட்பேக் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப சித் சோஃபியை நிப்பாட்டி நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுன்னு சொல்ல சோஃபி எனக்கு உன் மேல லவ் இல்ல, லவ் வரவும் வராதுன்னு சொல்ல சித் எனக்கு உன் மேல லவ் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல அதுக்கு சோஃபி எனக்கும் உன் மேல லவ் வந்துச்சு, லவ் மீட்டர் டெஸ்ட் பண்ணி பாக்குறப்போ ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் காட்டுச்சு, அதுக்கப்புறம் ஃபிஃப்டி பர்சன்ட் காட்டுச்சு, ஆனா இப்போ எனக்கு உன் மேல லவ் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இது, ஒரு எபிசோட் விடாம எல்லா எபிசோடும் லைனா பார்த்துட்டு இருக்கோம், நம்ம பார்த்த வரைக்கும் ten percent thirty two percent தான் காட்டுச்சு, எப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் காட்டியிருக்கோம், ஆடியன்ஸ் நமக்கே தெரியாம தனியா போய் செக் பண்ணி பார்த்திருப்பாங்களோ. அதை கேட்ட சித்து யாரா இவ பைத்தியக்காரி எப்ப பார்த்தாலும் லவ் மீட்டர் லவ் மீட்டர்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு உனக்கு என் மேல லவ் இருக்குன்னு நீ தான் சொன்னேன்னு சித் சொல்றாரு. அப்போதான் சித்து சோஃபியாவும் குடிச்சிருந்தப்போ சோஃபியா ஹார்ட் பீட் சிங்க் ஆகுதான்னு செக் பண்ண சீனை காட்டுறாங்க. சோஃபி செக் பண்ணதுக்கு அப்புறம் சித் சோஃபி கிட்ட சிங்க் ஆச்சா அப்படின்னு கேட்க சோஃபி அதுக்கு பர்ஃபெக்டா சிங்க் ஆச்சுன்னு சொல்லி சித்த கண்டுபிடிச்சுக்கிறாங்க. சோஃபி சித் கிட்ட உனக்கு கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நான் உன்னை விட்டு போக கூடாதுன்னு வேண்டிக்கோ, என்ன ஆனாலும் நானே போறேன்னு சொன்னா கூட நீ என்ன போக விட்டுறாதுன்னு சொல்லிட்டு சித்த மறுபடியும் ஹக் பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் சித் சோஃபி கிட்ட சொல்லிட்டு உன்னை நான் ஒரு தடவை மிஸ் பண்ணிட்டேன், மறுபடியும் மிஸ் பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. சித்து சோஃபியும் இப்ப ரோட்ல மீட் பண்ணிக்கிறது ஒன்னும் அவங்களோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் இல்ல அப்படிங்கிறது போன எபிசோட்ல சித் சோஃபி கிட்ட நான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணப்போ உன் கண்ணுல மை இல்ல, உன்னை அழகா காட்ட இதெல்லாம் எதுவும் தேவையில்லை, உன் சிரிப்பு ஒன்னே போதும், உன்னை ரொம்ப அழகா பிரைட்டா காட்டும்னு சொன்னதுல இருந்தே நமக்கு தெரியும். இப்ப சோஃபியாவை ஃபர்ஸ்ட் டைம் எங்க மீட் பண்ணேங்கிறது சித்தே சொல்றாரு. சோஃபியா ஸ்கூல்ல நடந்த இன்டர் ஸ்கூல் காம்படிஷன்ல தான் சோஃபியாவை சித் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணிருக்காரு. செகண்ட் டைம் சோஃபியாவை ரோட்ல மீட் பண்ணதுமே லவ் பண்ணா இவங்கள தான் லவ் பண்ணணும்னு மனசுல ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு. இதை சித் சோஃபியா கிட்ட சொல்லிட்டு இந்த உலகத்துல ரெண்டு பேர் ஒன்னா சேர்ந்து வாழ அவங்களுக்குள்ள நம்பிக்கை ரொம்ப முக்கியம், நம்பிக்கை இருந்தா இந்த டெக்னாலஜிலாம் அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது, அவங்களோட காதலை யாராலையும் அழிக்க முடியாதுன்னு சொல்றாரு. நான் உன் மிஷினை தப்பு சொல்லல, ஆனா அது நம்ம உலகத்துக்கு இப்போ தேவையில்லைன்னு தான் சொல்றேன். உண்மையாவே லவ் பண்ற ரெண்டு பேரும் உன் மிஷின்ல செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க லவ் பண்ணலன்னு உன் மிஷின் தப்பா காட்டிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? தப்புன்னு தெரிஞ்சு நீ அவங்க கிட்ட சாரி கேட்ப, ஆனா அந்த மிஷின் அதை என்ன பண்ணும் அப்படின்னு கேக்குறாரு. இங்க தானா தெரிஞ்சுக்கிற விஷயத்தால எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நிம்மதியே போயிரும்னு சித் சோஃபிக்கு புரிய வைக்கிறாரு. சோஃபி கன்ஃபியூஷன்ல இருக்க சித் சோஃபி கிட்ட இதுக்கு மேல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்கள கிஸ் பண்ணிடுறாரு. அப்ப சோஃபி லவ் மீட்டரை செக் பண்ணி பார்க்க அது ஜீரோனே காட்டுது. அப்ப சோஃபிக்கு லவ் மீட்டர் தப்பா காட்டுதுங்கிறது புரியுது. ஏன்னா சோஃபி சித்த உண்மையாவே லவ் பண்ணுவாங்க.
அடுத்து சித் சோஃபி கிட்ட, இப்போ உனக்கு என் மேல லவ் இல்லைன்னு தோணுச்சுன்னா நீ அந்த கார்ல ஏறு, நான் உன்னை ஏர்போர்ட்ல டிராப் பண்றேன், நீ போயிட்டே இருன்னு சொல்றாரு. சோஃபியும் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு அந்த மிஷினை அங்கேயே தூக்கி போட்டு உடைச்சிட்டு சித்த ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ணிக்கிட்டே சித் கிட்ட சோஃபி, என்னோட மிஷினை நான் தப்பு சொல்ல மாட்டேன், ஆனா இப்போதைக்கு இந்த உலகத்துக்கு என் மிஷின் தேவையில்லை. எப்ப மனுஷங்களுக்கு நம்பிக்கைங்கிறது சுத்தமா இல்லாம போகுதோ அப்ப என் மிஷின் கண்டிப்பா தேவைப்படும் சொல்றாங்க. மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு மிஷின் தேவைப்படாது, மனசுதான் தேவைப்படுங்கிறது சோஃபிக்கு இன்னும் புரியவே இல்லை. அப்பாடா, காலையில இருந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருந்த டைலாக்க உன்கிட்ட மறக்காம கரெக்டா பேசிட்டேன்னு சித் சோஃபி கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்க சோஃபி சித் கிட்ட நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிடுறாங்க. இதோட இந்த எபிசோடு முடிஞ்சிருச்சு. heartileybattery web சீரிஸோட சீசன் ஒன்னும் முடிஞ்சிருச்சு. ரசிகா, உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வெப் சீரிஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி ரசிகா, thanks for வாட்சிங்.